கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பேசுவோம். ஒரு உபதேசத்தை கொடுக்கறதுனால மட்டுமே ஒருத்தரோட வாழ்க்கையில் எந்த நன்மையுமே நடக்காது. ஒரு உபதேசத்தை வாங்குற விதம் அப்படின்னு ஒன்று இருக்குது, வாங்கி பயன்படுத்தக்கூடிய விதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை பொறுத்து தான் ஒருத்தரோட வாழ்க்கையில் நன்மை நடக்குமா நடக்காதாங்கிறத சொல்ல முடியும். ஒரு உபதேசத்தை கொடுக்கறத விட அந்த உபதேசத்தை வாங்குறவங்க கொடுக்குற ஒத்துழைப்புல தான் அந்த வித்தை ஜெயிக்குமா இல்லையாங்கிறதே நம்மளால சொல்ல முடியும். இதுதான் உண்மையிலே ப்ராக்டிக்கலாக ஓப்பனாக பேசணும்னா இதுதான். அதே நேரத்தில் ஒரு உபதேசத்தை கொடுக்கிறவரோட தகுதி, ஒரு உபதேசத்தை வாங்குறவரோட தகுதி, இந்த ரெண்டையுமே நாம் பார்க்கணும். ஆரம்பத்தில் குருகுல கல்வி, நம்முடைய சித்தர்கள் மேதைகள்லாம் இருந்தப்ப தகுதியுள்ள சீடர்களுக்குத்தான் வித்தைகளை கடத்தி விட்டாங்க. இன்னைக்கு நாம் வாழக்கூடிய இந்த மெஷின் வாழ்க்கையில் வித்தையை வாங்குற அளவுக்கு நம்மகிட்ட குவாலிட்டி இருக்குமா அப்படின்னு கேட்டால் சந்தேகம்.